Nachathra Channel அனைவருக்கும் வணக்கம். இந்த சேனலுக்கு ஃபஸ்ட் டைம் அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கனை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போகிற வீடியோஸ் எல்லாமே உங்களுக்கு அலர்ட்டாக வரும். இது முழுக்க முழுக்க ஆன்மீக தகவல்களை தழுவி வர சேனலுங்க. நம்ம சேனலில் நிறைய கோவில்களை பற்றி, நிறைய பரிகார ஸ்தலங்களை பற்றிலாம் நம்ம வந்து பார்த்துட்டு வரோம். அந்த வகையில் வந்து இன்றைக்கி பார்த்தீங்கன்னாக்கா சனி பாதிப்பு உள்ளவங்க, சனி தோஷம் இருக்கிறவங்க, சனி பிரீத்தி பண்ணிக்கணும்னு நினைக்கிறவங்க போக வேண்டிய கோவில் சென்னையிலேயே என்ன இருக்குது அப்படின்னு கேட்கும்போது இன்றைக்கி வந்து சென்னையில் உள்ள சனீஸ்வரம் ஆலயம், சனி சனியால் பாதிப்பு இருக்கிறவங்களுக்கு வந்து பரிகார ஸ்தலமாக விளங்குற சென்னையில் இருக்கிற ஆலயத்தை தான் நம்ம வந்து பார்க்க போகிறோம். பொதுவாக சனி பிரீத்தி பண்ணணும் அப்படின்னா திருநள்ளாறு தான் போவாங்க. திருநள்ளாறு அனைவராலும் வந்து உடனேலாம் டக்குன்னெலாம் போயிட முடியாது இல்லையா? வந்து இங்கேயே சென்னையிலேயே உங்களுக்கு வந்து ஒரு அருமையான கோவில் இருக்குது. அந்த கோவிலை பற்றி விரிவாக நம்ம பதிவில் பார்க்கலாம். அங்கே பதிவுக்குள்ளே பார்க்கலாம். இன்றைக்கி சனி தோஷ பரிகார ஸ்தலம். சனி தோஷம் இருக்குது ஒரு ஜாதகத்தில் ரொம்ப கடுமையாக இருக்குது, அஷ்டம சனி இருக்குது, ஜென்ம சனி இருக்குது, ஏழரை நாட்டு சனி இருக்குது அப்படின்னா சனிக்கான பிரீத்தி பண்ணணும், சனி சனிக்கான பரிகாரம் பண்ணணும் அப்படின்னா சென்னையிலேயே வந்து ஒரு கோவில் இருக்குது. சென்னைக்கு பக்கத்தில் பல்லாவரம் ரயில் நிலையம் பக்கத்துலேயே மூணு கிலோமீட்டர் தொலைவில் வந்து பார்த்திங்கனாக்க pozhichalur அப்படிங்கிற ஒரு ஊரில் அமைஞ்சிருக்கிற சனி பகவான் ஸ்தலம் வந்து நம்ம வந்து இங்கே வந்து பார்க்க போகிறோம். இந்த கோவில் வந்து பார்த்திங்கன்னா பல்லாயிரம் ஆண்டு பழமையான கோவில் அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. இந்த ஆலயம் வந்து பார்த்திங்கனாக்க பல வருடங்களுக்கு முன்னாடி கட்டப்பட்ட ஒரு ஆலயம். இந்த கோவில் வந்து பார்த்திங்கனாக்க இந்த கோவிலில் உள்ள சிவன் வந்து சுயம்பு லிங்கமாக வந்து உருவானது அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. சென்னையில் உள்ள நவகிரக கோவிலில் இது சனி பகவானுக்கான கோவிலாக வந்து எல்லோரும் வந்து வழிபடுறாங்க. இறைவன் அகதீஸ்வராக இருந்து அருள்பாலிக்கிறாங்க. தாயார் வந்து ஆனந்தவல்லி. இது வந்து பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட எக்ஸாக்டாக சென்னையில் அனகாபுத்தூர் பக்கத்தில் pozhichalur அப்படிங்கிற ஒரு ஊரில் அமைஞ்சிருக்கிற ஒரு கோவில். இந்த கோவில் சோழர்களால் கட்டப்பட்டது அப்படின்னு சொல்கிறாங்க. பன்னிரெண்டாம் நூற்றாண்டை சேர்ந்த கோவில் அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. இந்த கோவிலோட இறைவன் சுயம்பு மூர்த்தியாக வந்து அருள்பாலிக்கிறாரு. இந்த கோயிலில் உள்ள சிவனை வந்து அகத்தியர் பூஜம் ப பூஜை பண்ணதுனால அகதீஸ்வரர் அப்படின்னு வந்து பெயர் ஏற்பட்டதுன்னு வந்து சொல்கிறாங்க. இந்த கோவிலில் இன்னும் நிறைய சிறப்புகள் வந்து இருக்குது. பாண்டவர்கள் தன்னோட வனவாசத்தின் போது இந்த இடத்துல வந்து தங்கியுள்ளதாகவும் வந்து ஒரு வரலாற்று கூறு இருக்கிறது. முக்கியமாக வந்து சித்திரை மாதத்தில் ஏழு எட்டு ஒம்பது தேதிகளில் சூரிய ஒளி இறைவன் மீது டைரெக்டாக வந்து படுற மாதிரி இந்த கோவில் வந்து அமைப்பு வந்து இருக்கிறது இன்னும் வந்து ஒரு தனி சிறப்பு. இந்த கோவில் வந்து பார்த்திங்கனாக்கா புராண கதை வந்து என்னென்னா, சனி பகவான் வந்து பார்த்திங்கன்னா நம்ம நம்மளை மாதிரி உள்ளவங்களுக்கு கண்டக சனியா, ஏழரை சனியா, ஜென்ம சனியாக வந்து பல பாவ புண்ணியங்களுக்கு ஏற்றாற் போல் தண்டனை வந்து கொடுக்குறாரு இல்லையா? அவருக்கு வந்து ஏற்படுற பாவத்தை வந்து போக்குறதுக்காக சிவபெருமானை வேண்டினாராம். சிவன் வந்து இந்த இடத்துல வந்து பூஜை பண்ணும்படி கூறியதுனால அங்கே வந்து எப்படி திருநள்ளாறில் வந்து குளம் இருக்கோ அதே மாதிரி இங்கேயும் வந்து குளத்தை வந்து வெட்டினாராம். அதனால தான் இது வட திருநள்ளாறு அப்படின்னு வந்து அழைக்கப்படுது. வட திருநள்ளாறு தீர்த்தமாக இங்கே வந்து இருக்குது.
எப்படி திருநள்ளாற்றில் அவர் வந்து சின்முத்திரையோடு காட்சி தராரோ அதே மாதிரி இங்கேயும் வந்து காட்சி தராரு. மங்கள சனீஸ்வரராக காட்சி தராரு. முக்கியமான சனி தோஷம்கான பரிகார ஸ்தலமாக இந்த இந்த கோவில் வந்து விளங்குது. கோவிலோட அட்ரஸ் நான் ஏற்கனவே வந்து சொல்லிட்டேன். அதே மாதிரி பல்லாவரத்துலேருந்து நீங்கள் போனீங்கன்னா மூணு கிலோமீட்டர்லேயே இருக்குது. இது அனகாபுத்தூர் pozhichalur அந்த அதுக்கிட்டேயே வந்து அமைஞ்சிருக்கு. கோவில் வந்து காலை ஆறுலேருந்து பன்னெண்டு மணி வரை நடை வந்து திறந்திருக்கு. மாலை நான்குலேருந்து எட்டு எட்டரை மணி வரைக்கும் நடை வந்து திறந்திருக்கோங்க. இன்னொரு ஒரு முக்கியமான விஷயம் என்னென்னா, இது சனிக்கான பரிகார ஸ்தலம்னு சொல்கிறாங்க இல்லையா, அதே மாதிரி இங்கே வந்து ராகு கேது அதுக்கான பரிகாரமும் இங்கே வந்து பண்ண முடியும். அவ்வளோ ஒரு சிறப்பு வாய்ந்த கோவிலாக பல லட்சம் ஆண்டுகளுக்கு முன்னாடி இருந்ததுனால ரொம்ப ரொம்ப சிறப்பு வாய்ந்த கோவிலாக இங்கே வந்து சொல்கிறாங்க இந்த கோவிலை. இந்த கோவிலில் உள்ள இறைவன் வந்து பார்த்திங்கன்னா கிழக்கு புறம் பார்ப்பது பார்ப்பது போன்று இருக்கும். அதே மாதிரி அம்மன் வந்து தெற்கு புறம் பார்ப்பது போன்று வந்து இருக்கிறது இன்னும் வந்து ஒரு தனி சிறப்பாக இருக்குது. இந்த கோவிலில் நிறையா விழாக்கள் வந்து மிக விமர்சையாக வந்து கொண்டாடுறாங்க. அதில் மகா சிவராத்திரி, சனி பயிற்சி, கார்த்திகை தீபம், சங்காபிஷேகம் நடக்குது. அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா முருகனுக்கும் வள்ளி தெய்வானைக்கும் திருக்கல்யாணம் இங்கே வந்து ரொம்பவே பண்ணுறாங்க. ராகு கால ப பூஜையும் வந்து இங்கே வந்து ரொம்ப விசேஷமாக வந்து பண்ணுறாங்க. பிரதோஷம் இங்கே ரொம்ப ரொம்ப சிறப்பாக வந்து நடக்குது. இங்கே வந்து சனி தோஷத்துக்கான பரிகாரம், ராகு கேதுக்கான பரிகாரம், சர்ப்பதோஷம் விலகிறதுக்கான பரிகாரம் போன்ற பல விஷயங்களுக்கு இங்கே வந்து தீர்வு வந்து கிடைக்கிற ஒரு அற்புதமான அழகான கோவில். இது மாதிரி ஏராளமான சிறப்புகள் இருக்கிற இந்த கோவிலுக்கு இப்போ சனிப்பெயர்ச்சி வந்து இல்லை அப்படின்னு சொல்லி திருநள்ளாறுலேயே வந்து அறிவிச்சிருக்காங்க. ஆனால் இன்னும் ஒரு சில பேர் வந்து அந்த சனிக்கான அந்த மூமெண்ட் வந்து தெரியுது, அது வந்து சயின்டிஃபிக்காக வந்து அது வந்து உண்மைதான் அப்படின்னும் பாதி பேர் சொல்லிகிட்டு இருக்காங்க. உங்களுக்கு ஒரு வேளை சனி பரிகாரம் பண்ணணும், சனி பிரீத்தி பண்ணணும், என் ஜாதகத்திலேயே சனி தசை வந்து கொஞ்சம் மோசமாக தான் இருக்குது அப்படிங்கிறவங்களுக்கெல்லாம் இந்த கோவில் உங்களுக்கு ஒரு நல்ல அருமருந்தாக வந்து அமையும். அதுவும் சென்னையில் இருக்கீங்கன்னா உங்களுக்கு நீங்கள் வேறு எங்கேயுமே போக வேண்டாம், இந்த கோவிலுக்கு போய் நீங்கள் பிடிச்ச மாதிரி பரிகாரங்கள் செய்யலாம். இறைவனை போய் பார்த்தாலே போதும், அத்தனை பாவங்களுக்கும் உங்களுக்கு விமோச்சனம் கிடைக்கும். கண்டிப்பாக இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருக்கும் நம்புகிறேன். வேறு ஒரு பதிவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.